தமிழகத்தையும் விட்டு வைக்காத சக்தி புயலுங்க. தமிழ்நாட்டிலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக மோசமா இருக்க போது. வெறும் கேரளாவுக்கு தான் மழை வரும், கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா தாங்க, தமிழ்நாட்டுக்கெல்லாம் ஒன்றும் பெருசா இருக்காதுங்கன்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அவங்களுக்காகவே மிக முக்கியமாக இந்த தகவலை நம்ம சொல்லிடுறோம். தமிழ்நாட்டிலும் இதற்கான பாதிப்புகள் ஏற்பட போது. ஒரு 5 முதல் 6 மாவட்டங்களுக்கு நம்ம எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. அதனால ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டு போயிடாதீங்க. அதுக்கப்புறம் உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரியாம போயிடும். யார் யாரெல்லாம் அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. பக்கத்துல சப்ஸ்கிரைப் பட்டன் எல்லாரும் கிளிக் பண்றீங்க, ஆனா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்றதுக்கு நிறைய பேர் மறந்து போயிடுறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ண கையோட அந்த பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் அடுத்தடுத்து என்னென்ன புயல் வருதுங்கிறது நீங்க தெரிஞ்சிக்க முடியும். அடுத்ததா உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த நீங்க மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டுமே பார்த்து பயன்பெறாதீங்க, அவங்களும் இதை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும் எந்த அளவுக்கு மழை பொழிவுகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அரபிக்கடலில் உருவாகக்கூடிய புயல் காரணமாக தமிழகத்திற்கும் சில ஆபத்துகள் உண்டுங்க. அதாவது குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல மிகவும் ஒரு கடுமையான மழை பொழிவு. ஏன்னா நம்ம அரபிக்கடல்ல என்ன புயல் உருவாகுதுன்னு ஏற்கனவே ரொம்ப நாள் முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். சக்தி புயல் என்ற ஒரு புயல் அரபிக்கடலில் உருவாக போகிறது. இது ஒரு அரக்க புயல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய சேதங்கள், அதாவது காற்றுனாலையும் சேதம் இருக்கும், அதே மாதிரி மழையினாலும் ஒரு பக்கம் சேதம் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த சக்தி புயல் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவே நம்ம பார்க்கப்படுகிறது. பெயருக்கு ஏற்றாற் போலவே புயலும் இருக்கிறதுங்க. சில சமயங்கள்ல புயலுடைய பேர் பார்த்தா ரொம்ப மிரட்டுற மாதிரி இருக்கும். ஆனா அந்த கடைசியில பார்த்தா மழையும் இருக்காது, காத்தும் இருக்காது. ஆனா இந்த புயல் பொறுத்த வரைக்கும் சக்தி புயல் என்ற பெயரோட அந்த பெயருக்கு ஏற்றாற் போலவே ரொம்ப ஒரு உக்கிரமான ஒரு புயல் மற்றும் அதீத கனமழையோட பல ஊர்கள் தண்ணீரில் மூழ்கக்கூடிய அளவுக்கு மழை பொழிவை கொடுத்துட்டு போக போது 60 சென்டிமீட்டர் 80 சென்டிமீட்டர்லாம் கர்நாடகா மாநிலத்துல, கேரளாவுல, மகாராஷ்டிரால 100 கூட தொற்றும் போல இருக்கு. அந்த அளவுக்கு மிக ஒரு மோசமான ஒரு மழை பொழிவு இது கொடுத்துட்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பருவமழை ஆரம்பமே வெள்ளப்பெருக்கோட ஆரம்பிக்குதுங்க. அதுதான் நம்ம கடந்த நாட்களிலும் சொல்லியிருந்தோம். போன்ற நீலகிரி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்ப இனி எச்சரிக்கையா இருந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா இந்த புயலுடைய தாக்கம் அது போல இருக்கும். அரபிக்கடலில் தாழ்வு பகுதி உருவாகி புயலாக மாறும் நிலையில் அதீத கனமழை, அதுதான் அதீத கனமழைனா 30 40 இன்னும் போய்கொண்டே இருக்கும், அதனுடைய அளவே இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இந்த சக்தி புயல் காரணமாக கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல அதீத கனமழையானது பதிவாகும். தமிழ்நாட்டுல அதி கனமழை எச்சரிக்கை இருக்கு. ஒரு 20 சென்டிமீட்டர்ல இருந்து 30 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகிற அளவுக்கு ஒரு சில இடங்கள், அதாவது ஓரிரு இடங்கள்ல நமக்கு வந்து அதி கனமழை முதல் அதீத கனமழையும் இருக்கக்கூடும். அது எந்தெந்த மாவட்டத்துல அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிடுறோம். ஏன்னா அதுக்கப்புறம் கடைசி நிமிஷத்துல நம்ம எப்பொழுதுமே வானிலை அறிக்கை சொல்லுவது கிடையாது. எல்லாமே முன் அறிவிக்கப்பட்ட புயல் சின்னங்கள், முன் அறிவிக்கப்பட்ட மழை பொழிவு தான். நீங்க வேணும்னா நீங்க நம்ம வானிலை அறிக்கையை ரொம்ப கேட்டு பாருங்க. எல்லாமே முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம். இது வந்து புதுசா நிறைய பேர் பாக்குறீங்க, இது புதுசா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆகவே அதி கனமழை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, குந்தா, அவலாஞ்சி, உதகமண்டலம் ரொம்ப ரொம்ப ரெட் ஜோன்ல இருக்காங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்க ரொம்ப தயவு செய்து எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருந்துக்கோங்க. கோவை மாவட்டத்தினுடைய தீவிரமான மழை வாய்ப்புள்ள ஊர்கள், அதாவது இந்த வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் போன்ற இடங்கள்ல நமக்கு வந்து மிக கனமழை முதல் அதி கனமழையானது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக தென்காசி மாவட்டம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர், புளியங்குடி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல மழை பொழிவுகள் எப்படிங்க இருக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க. கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே நமக்கு மழை வாய்ப்பு, அதாவது அந்த மேற்கு பகுதிகள் எல்லா இடத்துலையும் விட்டு விட்டு கன முதல் மிக கனமழையும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. இதுவரைக்கும் பெய்திராத மழை பொழிவு தென்மேற்கு பருவமழையில் குறுகிய நேரத்தில் அதீத கனமழை வந்து பதிவாச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஊரே வெள்ளத்தில் மூழ்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஆகவே இந்த 5 மாவட்டங்கள் சொன்ன இந்த 5 மாவட்டங்களும் மலைப்பகுதியில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. நிலச்சரிவு கண்டிப்பா இருக்கு. நிலச்சரிவு மற்றும் வெள்ள அபாய எச்சரிக்கை உறுதியாகி இருக்கிறது. அணைகள், ஏரிகள், குளங்கள் எல்லாமே நிரம்பும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குளங்கள், ஏரிகள் மற்றும் எல்லா பகுதி அணைகள் எல்லாமே வந்து நிரம்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே சொன்ன இந்த 5 மாவட்டங்களும் கொஞ்சம் உஷார் நிலையில இருந்துக்கோங்க. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் நிலச்சரிவு மற்றும் வெள்ள அபாய எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. சரி, இங்க நம்ம வந்து அதிகமான மழை வரும்னு சொல்லியிருக்கிறோம். மற்ற மாவட்டங்கள் அப்ப எப்படிங்க மழையே வராதா அப்படின்னா மற்ற மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து அதி கனமழையும் அதீத கனமழையும் இல்லாம ஒரு மிதமான மழையும் கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட அனைத்து பகுதிகள், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட வட தமிழ்நாடு முழுவதும் மிதமானதிலிருந்து கனமழையும், டெல்டா மாவட்டத்தில் பகுதியாக மிதமான மழையும் இன்னைக்கு கிடையாது. அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு மாத இறுதியில மே மாதம் முடியும் போது உங்களுக்கு நிறைய பகுதிகளில் மிதமான மழையும் கனமழையுமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க போகுது. ஏதோ ஒரு சில இடங்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க, எல்லா பகுதிகள் நிறைய இடத்துல இந்த மழை ஆபத்துகள் மற்றும் புயல் சின்னங்களுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால ஆகவே காற்றும் நமக்கு வந்து வீசும். அதாவது தரைக்காற்று வந்து இருக்கும். தமிழ்நாட்டுல வந்து மேற்கு தொடர்ச்சியில வந்து தரைக்காற்று அப்படிங்கிறது வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் வேகமாவது ஒரு தரைக்காற்று சற்று பலமானதாக இருக்கக்கூடும். ரெட் அலர்ட் எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் சில மாநிலங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி தென் மாவட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற அநேக இடங்களில் வெயிலுடைய தாக்கம் பகல்ல கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனா இந்த மே மாதம் முடியும் போதும் சரி, அதே மாதிரி ஜூன் ஆரம்பிக்கும் போதும் தென் மாவட்டத்தில் மிதமானதுலேருந்து கனமழையோட தான் வரக்கூடிய ஜூன் முதல் வாரங்களிலும் இருக்க போகுது. இரண்டு புயல்கள் ஒன்றுடன் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. ஒன்று வங்கக்கடல்ல ஒரு புயல், இன்னொரு பக்கம் அரபிக்கடல்ல ஒரு புயலும் ஒன்றுடன் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. இதனால பல மாநிலங்கள் ரொம்ப தீவிரமான ஒரு மழை பொழிவாக இருக்கும். ரெட் அலர்ட் எச்சரிக்கை அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எங்கெங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். கேரளாவிலையும் ரெட் அலர்ட் கொடுத்துருவாங்க, கர்நாடகா ரெட் அலர்ட், மகாராஷ்டிராவிலும் ரெட் அலர்ட், வடக்கு ஆந்திரா ஸ்ரீகாகுளம் அது போன்ற இடங்கள்லாம் ரொம்ப தீவிரமான மழை பொழிவா இருக்கும். அதை தொடர்ந்து ஒரிசா மாநிலங்கள், சத்தீஸ்கர் போன்ற இடங்கள்லாம் ரெட் அலர்ட் அப்படிங்கிறது சீக்கிரத்திலே கொடுத்துருவாங்க. இப்பவே நமக்கு மழை அதிகமாக தான் பதிவாகிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவாகட்டும் கர்நாடகாவாகட்டும் இப்பவே மழை ரொம்ப மோசமாக தான் இருக்கு. இன்னும் மழை ரொம்ப தீவிரம் அடையும். அடுத்து வரும் நாட்கள் ஒரு 10 நாள்ல மொத்த ஊரும் காலியாக போகுது. அதுதான் நம்ம இப்போ ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் அடுத்த 10 நாட்கள்ல கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட ஊர்கள் என்ன நிலைமை ஆகும், என்ன நிலை ஆகும்னே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு மழை பொழிவு இந்த பருவமழையில காத்துக்கிட்டு இருக்கு. ஆகவே கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவினுடைய கடலோர மற்றும் கடலொட்டி இடங்கள் தான் மிகுந்த கவனம் தேவை நண்பர்களே. வடக்கு ஆந்திரா, ஒரிசா மற்றும் சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களிலும் அதி கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். மற்ற மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே பதிவாகும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.